சாவகச்சேரியில் மூன்று வயது குழந்தைக்கு உலக சாதனை விருதுகள். சோழன் உலக சாதனை படைக்கும் நிகழ்வு இன்றைய தினம் யா சாவகச்சேரி இந்து கல்லூரி பிரதான மண்டபத்தில் சிறப்பாக இடம்பெற்றது. ஓய்வு நிலை அதிபர் ஆவண்ணா தங்கவேலு அவர்களின் தலைமையில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சாவகச்சேரி கோயிற்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஜேகரன் மற்றும் டெனிகா தம்பதியினரின் மூன்று வயதான மகள் தஸ்விகா ஆயிரத்து அஞ்சூறு தமிழ் சொற்களுக்கான ஆங்கில சொற்களை குறைந்த நேரத்தில் கூறினார். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நடுவர்களான இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா, யாழ் மாவட்ட தலைவர் துரை பிரணவ செல்வன் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட தலைவர் இராசதுரை ஏ சுதர்சன் போன்றோர் முன்னிலையில் இது நடைபெற்றது.
தொடர்ந்து ஆரம்ப நிகழ்வுகள் வரிசையிலே வரவேற்பு நடைபெறும். செல்வி
வருகவே வணங்கி உம்மை வரவேற்றோம் அழகு தமிழ் கொண்டு வருகவே வருகவே.
பங்கு கொண்டிருக்கின்ற அனைவரையும்.
குழந்தையின் முயற்சியை உன்னிப்பாக கண்காணித்த நடுவர்கள் அதை உலக சாதனையாக பதிவு செய்தார்கள்.
One two three start. முச்சக்கர வண்டி சாரதி, அதிபர், ஆசிரியர், வைத்தியர், கொக்கு, நாரை, எலி, நாய், பூனை, காளை மாடு, எருமை மாடு, சிங்கம், மான், ஆடு, தேன்சிட்டு, பன்றி, குள்ளநரி, குதிரை, ஒட்டகம், ஒட்டகம், செந்நாய், தேவாங்கு, நீர்நாய், மரம், மரம், வேர், இலை, பழம், பூ, மாம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, குமளி, வெண்ணெய்ப்பழம், வெங்காயம், கீரை, காளான், போஞ்சி, தக்காளி, அடுக்குமாடி, அகத்திக்கீரை, துளசி, அட்டை, கரப்பன், எறும்பு, சிலந்தி, சிப்பி, சுறா, மலைச்சிங்கம், படகு, கப்பல், பேருந்து, தோணி, தலை, மண்டையோடு, தோல், அக்கா, மூக்கு, கசகசா, அகில்மரம், பனைமரம், மகன், மகள், அப்பா, அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி, வீடு, ஜன்னல், கதவு, தரை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, தேங்காய், புளி, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இன்னட்டு, அணிச்சல், உணவு, வானம், மேகம், சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், சாப்பாடு, புலி, ஓடு, மன்னிப்பு, திற, மூடு, விளையாடு, வெட்டு, பிடி, எடு, கொடு, குறி, இல்லை, பசி, எடை, நோக்கம், கடகம், கடகம், கன்னி, நாய்வரி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், தோட்டம், பூங்கா, குடிசை, கிராமம், சிறை, சாவடி, சத்திரம், மாளிகை, மேசை, கதிரை, நெருப்பு, பூட்டு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, வட்டம், சிவப்பு, பச்சை, நீலம், கணிதம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை, அல்லி, கணனி, கழுவு, கற்பி, இன்று, நாளை, நேற்று, போர்வை, பொறிவண்டு, உமிழ்நீர், பகலிரவு, காதலன், நீரலி, திருவூர்தி, சோழன், வெண்பூசணி, குமட்டல், மயக்கம், ஏப்பம், கசகசா, பா, போ, வேகம், முடியும், கண்மணி, நில், தொடர்பு, ஆற்றல், பரீட்சை, கால்வீடு, விரதம், தரகர், சிட்டுக்குருவி, எழுத்தாளர், பால்காரன், சிக்கல், வௌவால், கழுதை, ஆந்தை, பருந்து, அன்னம், கிவிப்பறவை, டோடோ பறவை, விளையாடு, கரடி, புலி, சிறுத்தை, கீரி, முயல், புனுகுப்பூனை, முள்ளம்பன்றி, குரங்கு, சிலந்தி, கண், புருவம், கோதுமை, இலவங்கம்.
ஆமா, திரும்ப திரும்ப. ஆமா, பெருசா பெருசா சொல்லுங்க. Good good.
ஓகேவா?
இன்னும் சொல்லுமா கொஞ்சம் முடியுது முடியுது. இவ்வளோ அந்த இவ்வளோ அந்த இவ்வளோ அந்த இங்கே இவ்வளோ அந்த ரைட் முடியுது.
இலவங்கம், வாற்கோதுமை, மலை, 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 மழை, மழை, நெருப்பு, அக்கா, அண்ணா, விரோதி, எதிரி, பள்ளிவாசல், தோட்டம், அரண்மனை, உணவு விடுதி, தங்கு விடுதி, என்ன, எப்படி, சந்தோஷம், கவலை, குழம்பு, பழச்சாறு, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, மாட்டு வண்டி, தானியங்கி, விலா எலும்பு, காதலன், சமையலறை, கோடைகாலம், இலையுதிர்காலம், உயிரியல் பூங்கா.
இல்லை வாங்க முடியுது. பெருசா பெரு பெருசா சொல்லுங்க, பெருசா பெருசா முடியுது முடியுது. ஆ மலை மலை ம- மலை. ஆ, கை கை விடுங்க. நல்ல பிள்ளை.
கௌரவம் இப்பொழுது இன்றைய நிகழ்விலே மதிப்பீட்டாளர்களாக கலந்து கௌரவப்படுத்திய பெருமைக்குரியவர்களினாலே இப்பொழுது இடம்.
சோழன் உலக சாதனை படைத்த குழந்தை தஸ்விகாவிற்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவு கேடயம், அடையாள அட்டை போன்றவை வழங்கி பாராட்டப்பட்ட அதேவேளை இந்த சிறிய வயதில் அவர் கொண்டிருந்த மொழிபெயர்ப்பு திறனை ஊக்கப்படுத்தும் விதமாக சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் சார்பாக மழலை மொழி வித்தகர் என்ற பட்டமும் சாதனை குழந்தைக்கு சூட்டப்பட்டது. யாழ் பல்கலைக்கழகத்தின் மொழிபெயர்ப்பு கற்கைகள் துறை தலைவர் கலாநிதி சானா கானா கண்ணதாஸ் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு சோழன் உலக சாதனை படைத்த குழந்தையை வாழ்த்தி பாராட்டினார். தென்மராட்சி கல்வி வலயத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி ஈனா அபிராமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சாதனை குழந்தையை வாழ்த்தி பாராட்டினார். மேலும் நிகழ்வில் தென்மராட்சியைச் சேர்ந்த சோழன் உலக சாதனையாளர் கானா திருச்செல்வம் அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தையை வாழ்த்தி பாராட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனமும் தென்மராட்சி மக்களும் இணைந்து இந்த நிகழ்வை சிறப்புற நடாத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மாவட்ட தலைவர் லயன் ராசதுரை ஐயா.
அதேவேளை குறித்த சாதனை குழந்தையான தஸ்விகாவின் பிறந்த நாளான இன்று நிகழ்வில் கலந்து கொண்ட அதிதிகள் அவரை வாழ்த்தியிருந்ததுடன் கேக் வெட்டி குழந்தையை மகிழ்ச்சிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையிலே இதற்கு காரணம்
குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு நிகழ்வின் ஏற்பாட்டு குழுவினரால் குழந்தையின் எதிர்கால கல்வி வளர்ச்சிக்காக ஒரு இலட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபா பணம் இலங்கை வங்கியில் வைப்பிலிடப்பட்டு வங்கி புத்தகம் இலங்கை வங்கியின் சாவகச்சேரி கிளை முகாமையாளரால் குழந்தைக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
ஒவ்வொரு பொழுதிலும் சமூகம் ஆவண செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். பெற்றோர்கள் இப்போது ஏற்புரை வழங்குவார்கள். நடனத்தினை வழங்கிய செல்வி ஏற்புரை வழங்குவதற்காக சாதனை படைக்கின்ற நிகழ்விலே தனது.
செல்வி தஸ்விகா ஜெயகரனுடைய பிறப்பிடம் சாவகச்சேரி கோயில் குடியிருப்பு, ஒரு கிராமப்புறம்.
ஆஹ் மிகுந்த பின்தங்கிய ஒரு வாழ்க்கை நிலையை கொண்ட ஒரு குடும்பத்திலே பிறந்த பிள்ளை. இன்றைக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு சந்தோஷமான செய்தி, இன்றைய தினம் அவருடைய மூன்றாவது பிறந்த நாள். அதாவது கடந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆஹ் இந்த பிள்ளை இந்த பூமியிலே அவதரித்திருக்கிறார். அந்த ரீதியிலே தன்னுடைய மூன்று வயதுக்கு முதல் கிட்டத்தட்ட ரெண்டரை வயது நிரம்பிய வேளையிலே ஆயிரத்தி ஐநூறு ஆங்கில தமிழ் சொற்களுக்கு உரிய ஆங்கில சொற்களை மனனம் செய்து ஒப்புவித்தன் வாயிலாக அவர் இந்த உலக சாதனை புத்தகத்திலே இடத்தை பிடித்திருக்கிறார். எனவே இவருடைய தாய் தந்தை ஒரு படித்த குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல. உங்களுடைய மத்தியிலே சில எதிர்பார்ப்புகள் அவ்வாறு இருக்கின்றன. மிகவும் பின்தங்கிய வறுமை நிலையிலே இருக்கின்ற ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவர். தந்தையார் திரு தில்லையம்பலம் ஜெயகரன், அவருடைய பிறப்பிடம் நயினா தீவு, இந்த பிரதேசத்திலே வாசிக்கின்றார் சாவகச்சேரியிலே. அவருடைய கல்வித்தரம் காப்போத சாதாரண தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். அவருடைய தாயார் டேனிகா ஜெயகரன், இவர் திருநெல்வேலி கலாசாலை வீதி திருநெல்வேலி யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். இவருடைய கல்வி நிலை காப்போத்த உயர்தரம் வரை கலைத்துறையிலே காப்போத்த உயர்தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். கல்வி கற்ற பாடசாலை யாழ் முத்துத்தம்பி மகா வித்தியாலயம். எனவே இவருடைய இந்த குழந்தை இந்த சிறு வயதிலே இந்த சாதனையை புரிவதற்கு இந்த இந்த குழந்தையினுடைய தாயார் காரணமாக இருந்திருக்கிறார். அந்த பிள்ளைக்கு அன்றாடம் நாங்கள் இந்த வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்ற சொற்களிலே ஆங்கில சொற்களை உச்சரித்து அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து அதனுடைய ஞாபக சக்தியை வளர்த்து அந்த பிள்ளை ஆஹ் இந்த உலக சாதனை நிறுவனத்துக்கு அந்த சொற்களை சொல்லி ஒப்புவித்த வாயிலாக ஆஹ் இந்த சாதனையை நிலைநாட்டி இருக்கிறார். இந்த தாயாருடைய முயற்சி மிக ஆஹ் பாராட்டுக்குரியது. ஆஹ் தனக்கு இதுக்கென்று நேரம் ஒதுக்காமல் தான் வீட்டு பணி செய்து கொண்டிருந்த வீடு இருக்கின்ற நேரத்திலேயே இந்த பிள்ளைக்கும் இந்த சொற்களை சொல்லிக் கொடுத்து அதனை பிற்பாடு திருப்பி கேட்டு அந்த பிள்ளையிட்டு அவர் அதை ஞாபகப்படுத்தி சொல்லி இவ்வளவு சொற்களை அவர் தன்னுடைய மனதிலே ஆஹ் வைத்திருக்கின்றார். எனவே அவர் ஒரு இந்த வயதிலே இந்த சாதனை என்பது மிக அபாரமானது. இந்த குழந்தை ஆஹ் இந்த எல்லோரும் அநேகமாக தெரியும், இந்த உணவிலே கிட்டத்தட்ட வாரத்திலே ஒன்று இரண்டு நாட்களை தவிர வல்லாரை அவ சேர்த்து கொடுப்பதாக சொல்லுகிறார். அந்த பிள்ளையினுடைய ஞாபக சக்தியை வளர்ப்பதற்கு இந்த வல்லாரை ஒரு சிறந்த ஒரு மூலிகை என்று நாங்கள் கற்றிருக்கிறோம். எனவே அந்த குழந்தைக்கு அந்த ஞாபக சக்தி வளர்வதற்கு அந்த வல்லாரையை அவ அந்த உணவிலே தினமும் சேர்த்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். எனவே அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பிள்ளையினுடைய இந்த ஞாபக சக்தி மூளை வளர்ச்சிக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே அந்த ரீதியிலே இந்த ஆஹ் பிள்ளை ஈட்டிய சாதனைக்கு சாதனையை கௌரவிக்கின்ற அல்லது ஒரு பாராட்டுகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த சோழன் உலக சாதனை நிறுவனம் அந்த அவர்கள் அந்த பிள்ளைக்கான விருதையும் அந்த சான்றிதழையும் இந்த இடத்திலே வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் அதற்காக இந்த ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு திட்டமிட்ட இந்த வேளையிலே எங்களுடைய தென்மராட்சி சமூகமும் இணைந்து ஆஹ் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதிலே முக்கியமாக திருமதி ஆஹ் சத்யா தனுராஜ், எங்களுடைய தென்மராட்சி பிரதேச செயலகத்தினுடைய முகாமைத்துவ உதவியாளர் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு, இந்த பிள்ளைக்கு இந்த செயற்பாடுகள் அனைத்துக்கும் முன்னின்று உழைத்திருக்கிறார். இந்த பதிவு புத்தகத்தினுடைய நிறுவனத்தினுடைய நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு இந்த பிள்ளையை இந்த வெளி உலகுக்கு இந்த சாதனை பதிவுக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அந்த ரீதியிலே இந்த நிகழ்வு இன்று ஏற்பாடு செய்யப்படு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சோழன் உலக சாதனை நிறுவனம் இருபத்தி ஆறு நாடுகளிலே தன்னுடைய கிளையை கொண்டிருக்கிறது. இந்தியாவை தளமாக கொண்ட இந்த நிறுவனம் மொத்தம் இருபத்தி ஆறு நாடுகள். எங்களுடைய சாதனையாளர் திரு திருச்செல்வம் அவர்கள் ஐந்து தன்னுடைய சாதனைகளை இந்த உலக சோழன் சாதனை நிறுவனத்திலே பதிவு செய்திருக்கிறார்.
மொழியியல் துறையிலே ஈடுபாடு கொண்டிருக்கின்ற நான் இன்றைய தினம் தனது சாதனையை நிகழ்த்தியிருக்கின்ற செல்வி தஸ்விகா அவர்களை பாராட்டுவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால், மொழியியல் கோட்பாடுகளிலே மதரசை என்று சொல்வார்கள் ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாட்டிலே ஒரு அன்னையினுடைய மொழிதான் ஒரு குழந்தையினுடைய மொழி ஆற்றல் வள வளர்ச்சியில் அடித்தளம் என்று கூறுகின்றார். இங்கே அதனை நான் கண்கூடாக பார்த்து அந்த மொழி கோட்பாடு எவ்வளவு தூரம் உண்மையானது என்பதை இன்று கண்டிருக்கின்றேன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையினுடைய மொழி ஆற்றலை எவ்வாறு வளர்த்து கொள்ள முடியும் என்பதை இங்கு குழந்தையினுடைய தாயார் திருமதி ஜெனிகா ஜெயகரன் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார். உண்மையிலே எமது பிரதேசத்திலே தரம் ஐந்திலே மொழி புலமை பரிசில் பரீட்சைக்காக தயார் பிள்ளைகளை தயார் செய்வதிலே பெற்றோர்கள், அதிலும் குறிப்பாக அந்நியர்கள் காட்டுகின்ற ஈடுபாடு பாராட்டத்தக்கது. அந்த வகையிலே தனது பிள்ளை எதிர்காலத்திலே ஆண்டு ஐந்து புலமை பரிசில் பரீட்சையிலே மிகச்சிறந்த பெறப்பேற்றை பெற வேண்டும் என்ற அந்த ஆவலோடு, அந்த அவாவின் காரணமாக தனது பிள்ளையை மூன்று வயதிலேயே இவ்வளவு ஆயிரத்தி ஐநூறு சொற்களுக்கு மொழிபெயர்ப்பு, ஆங்கில மொழிபெயர்ப்பு செல்லக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளையினுடைய மொழித்திறனை விருத்தி செய்திருக்கக்கூடிய பிள்ளையினுடைய தாயார் மிகவும் பாராட்டப்பட வேண்டியவர். அந்த தாய்க்கு உறுதுணையாக இருக்கின்ற தந்தை திரு ஜெயகரன் கூட பாராட்டப்பட வேண்டியவர். அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வினை ஒழுங்கு செய்திருக்கின்ற சோழன் நிறுவனத்தினர், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினர் நிறுவனத்தினர் நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஏனென்று சொன்னால் இந்த சிறுமியினுடைய, இந்த மழலையினுடைய இந்த சாதனை இன்று இந்த உலகம் அளவிற்கு வெளிக்கொண்டு வருவதற்கு அவர்கள் ஆற்றிய பணி மிகவும் அளப்பெரியது. அது அதோடு இந்த ஊடகவியலாளர்கள் நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியவர்கள். என்று சொன்னால் மழலைகள், குழந்தைகளினுடைய, சிறுவர்களுடைய ஆற்றல்களை இனங்காணுவது நிச்சயமாக ஒரு சமூக நலன் கொண்ட எல்லோருக்கும் உரிய மிகப்பெரிய பொறுப்பு. அந்த வகையிலே அந்த பொறுப்பை மிகவும் செவ்வனே செய்திருக்கின்ற ஊடகவியலாளர்களுக்கும் அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்வினை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற திருமதி சத்யா வெனுராஜ் அவர்களுக்கும் எனது பாராட்டுகளும் நன்றிகள். மேலும் இந்த குழந்தை இந்த மூன்று வயதிலே இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்ற அந்த தஸ்விகா என்கின்ற அந்த மழலை மூன்று வயதிலே ஆயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை சொல்லக்கூடிய வலிமை பெற்றிருக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த குழந்தையினுடைய குழந்தையினுடைய மொழி ஆற்றல் மேலும் வளர்ச்சி காண வேண்டும். அதற்கு இந்த பெற்றோர்களும் அந்த பிள்ளையினுடைய உறவினர்களும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்களும் நிச்சயமாக உதவ வேண்டும். தொடர்ந்தும் அந்த பிள்ளை தனது மொழியாற்றலை வளர்த்து கொண்டு எதிர்காலத்திலே ஒரு சிறந்த மொழியியல் வல்லுநராக வந்து இந்த நாட்டிலே நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும்.